வெற்றி தரும் துர்க்கை விரத வழிபாடு. செவ்வாய் வெள்ளி கேட்ட வரம் அருளும் ராகுகால பூஜை. துர்க்கை அம்மன் சக்தியின் ஸ்வரூபம். துர்க்கை தேவி அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கும் சக்தியான பராசக்தியின் வடிவமாக போற்றப்படுகிறார். சன்னிவேசங்களையும் பாபங்களையும் துஷ்ட சக்திகளையும் நீக்கி மனவலிமையை அளித்து வெற்றிக்கேற்று வழிகாட்டுபவள் துர்கை. விரதம் எப்போது செய்வது? செவ்வாய்க்கிழமை அம்சமாகும் சக்தி, வீரத்திறன், மன உறுதி. வெள்ளிக்கிழமை அம்சமாகும் லட்சுமி, சந்தான பாக்கியம், திருமணம், குடும்ப நலன் இரண்டும் மிகச் சிறப்பான நாட்கள் துர்க்கை அம்மனை வழிபட. ராகுகாலம் சக்தி வெளிப்படும் நேரம். ராகுகாலத்தில் செய்யப்படும் துர்க்கை பூஜை மிகச் சிறப்பானதாகும். ராகுகாலம் என்பது பொதுவாக கடின காலம் என்றாலும் சக்தி வழிபாட்டுக்கு இது ஒரு துர்க்கை சாநித்தியம் மிகுந்த நேரமாகும். நாள் ராகுகாலம் நேரம் செவ்வாய் காலை அதிகாலை மூன்று மணி முதல் அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் வரை. வெள்ளி காலை காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை. விரத பூஜை முறைகள். ஒன்று. விரதம் தொடங்கும் முறைகள். அதிகாலையில் எழுந்து நீராடி சுத்தமடைந்த பிறகு பூஜைக்கு தயாராகுங்கள். விரத நாள் முழுவதும் உண்ணாது இருப்பது சிறப்பு. அல்லது உப்பில்லா உணவு. செம்மஞ்சள் தண்ணீர் தெளித்து வீட்டை தூய்மை செய்யவும். இரண்டு. பூஜை செய்ய வேண்டியவை. அரிசி மாவு கொலமிட்டல், சிம்ம வாகன துர்கை படிமம் அல்லது படம், செம்பருத்தி, செவ்வந்தி, அரளிப்பூ, வில்வ இலை, விறகு தீபம், சமை வைக்கும் மஞ்சள், குங்குமம், சந்தனம், வில்வம், துர்க்கை அஷ்டோத்திரம், சஹஸ்ரநாமம், துர்க்கை கவசம், அபராஜிதா ஸ்தோத்திரம் அல்லது அருள்மிகு வேம்பு துர்க்கை பாசுரங்கள். மூன்று. ராகுகால பூஜை ஸ்பெஷல். ராகுகால பூஜைக்கு நாகராஜர், காளி, துர்க்கை ஆகியோருக்கு நீலம், கருப்பு பூ, நெய் தீபம், நிலவேம்பு, கருஞ்சீரகம் போன்றவையும் சமர்ப்பிக்கலாம். ஓம் ஐ களிகே அல்லது ஓம் ஸ்ரீ துர்க்காயை நம ஜபமாலை நூற்று எட்டு முறை. விரதத்தின் பலன்கள். வாழ்வில் தடைகள் நீங்கும், திருமண தடை தீரும், வேலை வியாபாரத்தில் வெற்றி, மன அமைதி, இருண்ட சக்திகளின் விலகல், குடும்ப நலன் மற்றும் சுபிக்கம். வழிபாட்டு பாடல், பக்தி பாட்டு. வேம்பு துர்க்கை காப்பாயே, வெற்றி தரும் சக்தியே. செவ்வாய் வெள்ளி வழிபடுவோம், துயர் தீர்க்கும் தேவி.
இரட்டை மேற்கோள் குறி. விரத நெறிமுறைகள். மூன்று, ஐந்து அல்லது ஒன்பது வாரங்கள் தொடர்ச்சியாக செவ்வாய் கூட்டல் வெள்ளி வழிபாடு. கடைசி வாரத்தில் சிறப்பு நவகரகம் மற்றும் துர்க்கை ஹோமம் செய்வது சிறப்பு. கொடியேத்தல் அல்லது கிழக்கு நோக்கி அம்மனுக்கு விளக்கேற்றி பூஜை செய்யலாம். வழிபாடு நம்பிக்கையோடு, பக்தியோடு, சுத்தமான மனதோடு செய்தால் துர்க்கை அம்மன் நிச்சயம் உங்களை காக்க வல்லவள். ஓம் ஸ்ரீ துர்க்காயை நம. வெற்றி உங்கள் பாதையில் உண்டாகட்டும்.